Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடுப்பு இல்லாத எண்ணெய் இல்லாத சட்னி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னி, நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதில் நிறையா சத்துக்கள் நிறையா இதில் அடங்கி இருக்குது. அது என்ன சட்னிங்கிறத பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், உரித்து எடுத்துக்குவோம். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். நம்ம இந்த சட்னி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நீரிழிவு உள்ளவங்களுக்கு. அந்த வெங்காயத்தையும் போட்டாச்சு. அது மாதிரி இந்த கர்ப்ப வாந்தி 3 மாதத்தில் எடுப்பாங்கள்ல, அந்த மசக்கை வாந்தியே குறைக்கும் இந்த சட்னியை தொட்டுக்கிட்டாங்கன்னா. இது இட்லி, தோசை, இடியாப்பம், சாதம், எதுக்கு தயிர் சாதம், இதுக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம் நம்ம காம்பினேஷனாக. நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு புடிச்சோடி போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. ஒரு 4 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய கத்திரிக்காய் அளவு சைஸில் புளி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் கழுவிட்டு சேர்த்தாச்சு. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். இதை அரைச்சிட்டேன். அடுத்தது வந்து நான் நாட்டு மல்லி நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். நிறையா நாட்டு மல்லி நல்லா இப்போ நிறையா கிடைக்குங்கிறனால இந்த நாட்டு மல்லியை வச்சு தான் இந்த சட்னி. நாட்டு மல்லி, கருவேப்பிலை எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப இதாக கிடைக்கும். காஞ்ச மிளகாய் ஒரு 5 சேர்த்துக்கோங்க. இது 5 நிமிஷத்தில் நம்ம இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். தேவைக்கேற்ப உப்பையும் போட்டாச்சு. பாருங்கள், இந்த சட்னி அரைச்சிட்டேன். நல்ல ஒரு டேஸ்ட்டான சட்னி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி தான், அந்த இட்லிக்கு தான் இந்த சட்னி அரைச்சேன். ரொம்ப ஒரு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.